சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இன்றைய காலகட்டத்தில் அதிகரிச்சுட்டு வருதுங்க. இது ஒரே இரவுல வந்துவிடும் பிரச்சனைகள் இல்லை. இது நீண்ட வருட தவறான உணவு பழக்க வழக்கம் மற்றும் வாழ்க்கை முறை ஆகியவற்றால் ஏற்படக்கூடியது. அவை என்னன்னு நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். புகைப்பிடித்தல். புகைப்பிடிக்கிறதால இரத்த அழுத்தம் மோசமான நிலைக்கு தள்ளப்படுது. இது கார்டியோவாஸ்குலர் இருதய நோய்க்கும் காரணமாக அமையுது. புகைப்பிடிக்கிறதால சிறுநீரகத்தில் உள்ள இரத்த குழாய்கள் பாதிப்படையுது. இது உங்க சிறுநீரகம் பழுதடைய காரணமா அமையுது. சிறுநீரை அடக்கி வைத்தல். அடிக்கடி சிறுநீர் கழிக்காம இருக்கிறதும் சிறுநீரக பிரச்சனைக்கு காரணமா அமையுதுங்க. இயற்கையா நடக்கும் இந்த நிகழ்வை நீங்க கட்டுப்படுத்தினா சிறுநீரகம் பாதிப்படைவது உறுதி. சிறுநீர் மூலமா உடலில் உள்ள கழிவுகள் வெளியேறுது. இதை கட்டுப்படுத்தி வைக்கிறதால சிறுநீரகத்துல கற்கள் உண்டாகுது. அதிகமான இனிப்பு பொருட்கள். தொடர்ந்து அதிகமாக சாக்லேட், பேக் செய்யப்பட்ட நொறுக்கு தீனிகள், சோடா போன்ற இனிப்பு உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்றது மூலம் சிறுநீரகம் பழுதாகுது. அதிக அளவு ஃப்ரக்டோஸ் உணவுகளை எடுத்துக்கொள்வது யூரிக் அமிலத்தின் அளவை அதிகரிக்குது. எனவே குறைந்த அளவு சர்க்கரையும் ஃபைபர் உள்ள உணவுகளை அதிகம் எடுத்துக்கொள்வது தாங்க சிறந்தது. இரத்த அழுத்தத்தை பரிசோதிக்காமல் இருப்பது. அதிக இரத்த அழுத்தம் உங்க சிறுநீரகம் பழுதடைய காரணமா அமையுதுங்க. உங்க உடலுக்கேற்ற சரியான இரத்த அழுத்த அளவை சீராக பராமரித்து வருவது அவசியம். இதை அடிக்கடி பரிசோதித்து தெரிந்து கொள்வதும் அவசியங்க. அதிகமான மருந்துகளை எடுத்துக்கொள்ளல். மருத்துவர் பரிந்துரைத்த மருந்துகளை அவர் குறிப்பிட்ட கால அளவுக்கு எடுத்துக்கொள்வது அவசியங்க. ஆனா அதிக நாட்களுக்கோ அதிக டோஸுகளையோ மருத்துவர் பரிந்துரையின்றி நீங்களாவே சாப்பிடக்கூடாது. உடற்பயிற்சிகளை தவிர்த்தல். உடற்பயிற்சி செய்வது உடல்ல சர்க்கரை அளவையும் இரத்த அழுத்தத்தையும் கட்டுப்படுத்தி உடலை சீரா இயங்க வைக்க உதவுது. இதனால அவற்றின் அளவு அதிகரித்து சிறுநீரகம் பாதிப்படைய காரணமா அமையுது. ஆல்கஹால். அதிக அளவு ஆல்கஹாலை எடுத்துக்கொள்வது சிறுநீரக அமைப்பை பாதிப்படைய செய்யுது. ஆல்கஹால் நுரையீரலை பாதிப்பதோட சிறுநீரகத்துக்கு செல்லும் இரத்தத்தின் அளவையும் குறைக்குது. உப்பு. உங்களது உணவுல அதிக அளவு உப்பு சேர்த்து கொள்வதை தடுக்க வேணுங்க. குறிப்பா அதிக இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் உப்பு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. தண்ணீர். குறைவாக தண்ணீர் குடிப்பதும் சிறுநீரகம் பழுதடைய காரணமா இருக்குங்க. சிறுநீரகம் சரியா வேலை செய்ய போதுமான அளவு தண்ணீர் நாங்க கட்டாயம் உட்கொள்ள வேண்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள Athirchi Video சேனலை Subscribe பண்ணுங்க. நன்றி.